இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆன்மீக பயணத்திற்கு முக்கியத்துவம் தருகின்ற வகையில் ஆன்மீக பயணம் மேற்கொள்பவர்கள், குறிப்பாக அறுபது வயது கடந்தவர்களுக்கு இந்த பயணத்தினுடைய இந்த பயணம் மேற்கொள்ளுகின்ற பொழுது ஒரே பயணத்தில் பல்வேறு திருக்கோயில்களை தரிசிப்பதற்குண்டான பல்வேறு நடவடிக்கைகளை இந்த அரசு ஏற்படுத்தியிருக்கின்றது. உதாரணத்திற்கு நம்முடைய ஆடி மாதங்களில் அம்மன் திருக்கோயில்களுக்கு ஆன்மீக பயணம் என்று, புரட்டாசி மாதங்களில் வைணவ திருக்கோயில்களுக்கு ஆன்மீக பயணம், அதேபோல் சீனாவில் உள்ள மானசேரவருக்கு புனித யாத்திரை செல்பவர்களுக்கு அரசினுடைய மானியம் உயர்த்தி வழங்கப்பட்டு ஆண்டுக்கு ஐநூறு பேர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. நேபாளத்தில் உள்ள முக்திநாத் திருக்கோயில்களுக்கு ஐநூறு நபர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு மானியம் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கின்றது. இதே போன்று காசி ராமேஸ்வரம் பயணத்திற்கு கடந்த ஆண்டு இரநூறு நபர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஆன்மீக பயணத்தை நடத்தினோம். இந்த ஆண்டு முந்நூறு நபர்களுக்கு ஆன்மீக பயணத்தை வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி முதல் கட்டமாக பயணத்தை துவக்க இருக்கின்றார்கள். அதையும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே தொடங்கி வைக்க இருக்கின்றோம். இதுபோன்று எண்ணிலடங்கா நலத்திட்டங்களை கொண்டு வருகின்ற இந்த நல்ல வேளையில் இன்றைக்கு அறுபடை வீடு செல்வதற்காக ஆன்மீக பயணத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு இருநூத்தி ஏழு நபர்கள் ஆன்மீக பயணம் செல்லுகிறார்கள். இதில் மூன்று இரவு தங்குவதற்குண்டான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த மூன்று இரவுகளிலும் இந்த ம- மக்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு தேவைப்படுகின்ற உணவு, உறைவிடம், வேறு ஏதாவது தேவைப்பட்டால் மருத்துவ வசதி போன்றவைகள் முழுமையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. செல்பவர்கள் அனைவருக்கும் சிறப்பு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. செல்பவர்களுக்கு அனைவருக்கும் ஒரு துணிப்பையில் அவர்களுக்கு தேவையான போர்வை, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு, எண்ணெய், அதேபோல் டவல், போ அதேபோல் படுக்கை விரிப்பு போன்றவைகளும் கட்டணமில்லாமல் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு மாத்திரம் ஆயிரம் நபர்களை கொண்டு செல்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. ஒரு நபருக்கு செலவாகின்ற தொகை பதினைஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பது என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தனியாக செல்வதென்றால் இந்த ஆறு சுற்றுலாத்தலங்கள் சென்று வருவதற்கு குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலாக ஆகும். அதே நேரத்தில் ஆறு திருக்கோயில்களுக்கும் ஒரே முறை செல்வது கடினமாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் சிறப்பு தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த சிறப்பு தரிசனத்திற்கும் இந்த ஆன்மீக பயணம் உதவியாக இருக்கும். கிட்டத்தட்ட இதற்கு ஆகின்ற செலவை பார்த்தால் ஒரு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இது முழுவதுமாக திருக்கோயில் பணத்திலிருந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யவில்லை. அரசே மானியமாக இந்த பக்தர்களுக்கு ஆகின்ற செலவை ஏற்றுக்கொள்ளுகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய ஆன்மீக பயணம் சிறப்புற நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பிரார்த்திப்போம். நன்றி.
சார் இந்த மாதிரி சார் அயோத்தி ராமர் கோயிலுக்கு போகிறது பக்தர்கள் தான் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கா?
எந்த விண்ணப்பமும் வரவில்லை. ஒரு சிலர் விண்ண போக போவதற்குண்டான மார்க்கத்தை கேட்டபொழுது இந்து சமய அறநிலையத்துறை செல்லுகின்ற பயண மார்க்கத்தை அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றது. விண்ணப்பங்கள் வந்தால் அது குறித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்தில் கொண்டு பரிசீலிக்கிறோம்.
நத்தம் விஸ்வநாதன் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா, ராமர் கோயிலை கட்டியதற்காக பாஜகவிற்கு வாக்களிக்க தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஆஹ் உங்களுடைய பார்வை?
அவர்களுடைய சமீபகால பேட்டிகளை பார்த்தால் மாறி மாறி பேட்டி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஒரு நிலை, நாளைக்கு ஒரு நிலை என்று. அவர்கள் பேட்டிக்கு தினந்தோறும் நாம் பதில் சொல்ல வேண்டுமென்றால் நாம் கூறுகின்ற பதிலே வித்தியாசப்படும் என்பதால் அவர்கள் போக்கிற்கே அவர்களை விட்டு விடுவோம்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அந்த மொத்தமாக கொடுக்கக்கூடிய டிக்கெட்டில் வந்து முறைகேடு நடக்கிறதா சொல்லி நேற்று புகார் வந்திருக்கு பயணிகள் த- பக்தர்கள் தரப்புல.
கண்டிப்பாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அனைத்தும் கணினிமயமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. திருக்கோயில்களிலே வழங்கப்படுகின்ற அர்ச்சனை சீட்டுக்கள் கூட அர்ச்சனை டிக்கெட் இயந்திரத்தின் வாயிலாகத்தான் வழங்கப்படுகின்றது. அதேபோல் திருக்கோயில் நடக்கின்ற அபிஷேகம் மற்ற சிறப்பு பிரார்த்தனைகளை அனைத்தும் கணினியில் ஏற்றப்படுகின்றன. ஒரு நாளைக்கு எத்தனை அபிஷேகங்கள் நடக்கிறது என்பதை முழுவதுமாக கணினியில் ஏற்றப்படுகின்றன. சிறிஞ்சிற்றளவும் தவறு நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் புகார் எழுந்தவுடன் அது குறித்து விசாரிக்க சொல்லியிருந்தோம். விசாரித்த துறையினுடைய இணை ஆணையாளர் திரு செல்லதுரை அவர்கள், மண்டல இணையாளர் செல்லதுரை அவர்கள் அப்படி எந்த விதமான தவறும் நடைபெறவில்லை என்று காலையிலே சொன்னார். அது குறித்து விவரமாக அந்த திருக்கோயிலுடைய இணையாளர் பெயரிலேயே இன்றைக்கு ஊடகங்களுக்கு செய்தி அளிக்க வலியுறுத்தியிருக்கின்றேன்.